எல்லையம்மனுடைய பூஜையானது நிறைவு பெற்று கற்பூர சூட ஆர்த்திகள்லாம் ஆச்சு. அம்பாள் எல்லாருக்கும் வளத்தை கொடுக்கணும், நிம்மதியை கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அம்பாளுக்கு படையல்ங்கிறது அந்த இலையை எடுத்துருமா. அம்பாளுக்கு படையலுக்கு ரொம்ப பிடிச்சது துள்ளுமா. அது மேலே வச்சுருக்கா பார்த்தியெல்லாம் உருண்டை வெள்ளத்தோட அந்த துள்ளுமா தான் ரொம்ப பிடிக்கும் அம்பாளுக்கு. அப்புறம் அந்த வேப்பலை வச்சு இந்த பை வச்சுருக்கிறதுக்கு உளுப்பேன்னு பேர். அதில் அக்ஷதை மளிகை சாமான்லாம் வச்சு பூசாரிகிட்ட கொண்டு கொடுத்துட்ற வழக்கம். ரசகண்ட மோதகம், கல்கண்டு கொழுக்கட்டை, எப்போதும் உள்ள ரொட்டீன் கொழுக்கட்டை, நாலகிரி கண்ட துயம், தாம்பூலம், லிம்பு பழம் எல்லாம் நைவேத்தியத்துக்கு வைக்கணும். வச்சுட்டு இப்போது இதெல்லாம் முடிச்சுட்டு வளையமான் எல்லையம்மன் கோவிலில் போய் இந்த பாவாடையை பொட்டுக்காரையெல்லாம் சா கண்மலர் சாத்தியிருக்கு, பொட்டுக்காரை சாத்தியிருக்கு, பாவாடை சாத்தியிருக்கு, இதையெல்லாம் அங்கே எல்லையம்மானுக்கு கொண்டு சாத்தி ஆகிடும். எல்லாரையும் க்ஷேமமாக வைக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சீதலேத்தும் ஜெகத்மாதா, சீதலேத்தும் ஜெகத்பிதா, சீதலேத்தும் ஜெகத்தாத்ரி சீதலாயை நமோ நம. எல்லாரையும் க்ஷேமமாக வைக்கணும், எல்லாரையும் சந்தோஷமாக வைக்கணும், மும்மாறி மழை பொழியணும், நிம்மதியை கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுண்டு தற்சமயம் திப்பிராஜபுரம் மாடிமணி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். ராதே கிருஷ்ணா. ஜெய் ஆதிபரா சக்திக்கு. கண்கண்ட தெய்வம்.